சரி, இன்னைக்கு சாம்பாரே வச்சு விடுவோம். என்ன சவுண்ட் இது? ஐயோ, தண்ணி லாரி இப்போ வந்துருச்சு. அவருக்கு வேற ஆபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சுக்கா.
ஏண்டி இங்க அவன் அவன் வீட்டில் இருக்கிற வேலையை விட்டுவிட்டு மொதலாக வந்துருந்தா நீ மட்டும் வந்த உடனே சொகுசா பிடிச்சிட்டு போவியா?
இப்படிலாமா பேசுவீங்க?
ஆமாடி, நான் அப்படிதாண்டி பேசுவேன். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ.
ஓ, என்னை தாண்டி நீங்க தண்ணி பிடிச்சிருவீங்களா? இன்னைக்கு எப்படி பிடிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். இந்த பாருங்கம்மா, உங்க சண்டையெல்லாம் அங்கிட்டு போய்
மண்டையில போடுவாங்க கொண்டை, இங்க என்ன கொலாடி சண்டை?
ஏன்டா வளர்ந்த மாடே, இவ்வளோ நேரம் எங்கே போன?
ஏ முக்காடு போட்ட முள்ளங்கி, கால்மீ செத்த காலம்.
போதும்க்கா, இவ்வளவு நாள் பழகுனதுக்கு நல்லா பண்ணிட்டீங்க. ஆ, என் தண்ணி பிடிச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா?
இப்போ நான் என்ன கேட்டுட்டேன், நீ என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க?
அந்த செல்வி அக்கா ஒரு குடம் தண்ணிக்காக என்னை அவமானப்படுத்திட்டா.
தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டா. நம்மளை கட்டின புருஷன் மதிச்சா தானே அடுத்தவங்க மதிப்பாங்க.
ஐயோ, நீ வச்சிருக்க சௌரி முடி.
ஆம்பளைங்க வேலைக்கு போகிறோன்ற ஒரு வார்த்தையில முடிச்சுறாங்க. ஆனால் நம்ம தலையெழுத்து கடைசி வரைக்கும் இப்படியே புலம்பி தான் சாகணும்.
ஐயோ, டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு நினைச்சாலே ஒரே கடுப்பா இருக்கே. சரி, இன்னைக்கு சாம்பாரே வச்சு விடுவோம். என்ன சவுண்ட் இது? ஐயோ, தண்ணி லாரி இப்போ வந்துருச்சு. என்னங்க என்னங்க, தண்ணி வண்டி வந்திருக்குங்க. போய் ரெண்டு குடம் தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு வந்துருங்க.
போடி, இங்கே அவனுக்கு இருக்க வேலையெல்லாம் இது வேறயா?
போயா, உன்னைய கட்டிக்கிட்டு ஒரு குடம் தண்ணிக்கு கூட லைக் இல்ல.
போ போ, நான் குளிச்சுட்டு கிளம்பணும். எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற லேட் ஆயிருச்சு. சீக்கிரம் தண்ணியை பிடிச்சிட்டு வா.
ஒரு வேலைக்கு லைக் இல்லாட்டியும் இந்த அதிகாரத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. என்ன செல்வியக்கா, எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க போல.
ஆமாடி பட்டு, வீட்டில் சுத்தமாக தண்ணியே இல்லை. அதான் மொத ஆளாக ஓடி வந்துட்டேன்.
நல்லதா போச்சுக்கா, நீங்க முன்னாடி வந்ததே. நான் ஒரு ரெண்டு குடம் மட்டும் பிடிச்சிக்கிறேன்க்கா. அவருக்கு வேற ஆபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சுக்கா.
ஏண்டி இங்கே அவன் அவன் வீட்டில் இருக்கிற வேலையை விட்டுவிட்டு மொத ஆளாக வந்துருந்தா நீ மட்டும் வந்த உடனே சொகுசா பிடிச்சிட்டு போவியா?
என்ன செல்வியக்கா இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நமக்குள்ள என்ன?
போடி, என்ன நமக்குள்ள அதுக்குள்ளன்னுக்கிட்டு இருக்க? நாங்கள் மட்டும் என்ன வீட்டில் வேலை இல்லாமல் படுத்தா தூங்கி எழுந்திரிச்சு வர்றோம்?
ஐயோ, இவளுக சண்டையால நம்மளால தண்ணி பிடிக்க முடியாம போதும் போலக்கே. சரியான சண்டைக்காரிகளா இருக்காளுகளே. அவருக்கு ஆபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுக்கா. ஒரு குடம் மட்டும் பிடிச்சிக்கிறேன்க்கா.
அடி போடி, வேலையை தவளை. எங்கள் வீட்டிலலாம் என்ன வேலைக்கு போகாமல் சும்மாவா இருக்காங்க?
என்னக்கா ரொம்ப ஓவரா பேசுறீங்க? ஒரு குடம் தண்ணி கேட்டதுக்கு இப்படிலாமா பேசுவீங்க?
ஆமாடி, நான் அப்படிதாண்டி பேசுவேன். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ.
ஓ, என்னை தாண்டி நீங்க தண்ணி பிடிச்சிருவீங்களா? இன்னைக்கு எப்படி பிடிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். இந்த பாருங்கம்மா, உங்க சண்டையெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கோங்க. நாங்க தண்ணி பிடிக்க வேண்டாமா? அவன் அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இதுல நீங்க வேற.
ஏய், உங்ககிட்ட யாராவது வந்து பேசுனாங்களா? இப்போ பேசாம போடி.
இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்க கிட்ட சண்டைக்கு போயிட்டு இருக்கீங்க. நீங்க சண்டையை போட்டு எங்க நேரம் தான் வேஸ்டா போயிட்டு இருக்கு. ஐயோ செல்வியக்கா விடுங்க, தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் இப்படி.
ஏய், எல்லாம் உன்னால தாண்டி, உன்னால தாண்டி நான் எல்லாத்தையும் பேச்சு வாங்குறேன்.
மண்டையில போடுவாங்க கொண்டை, இங்க என்ன கொலாடி சண்டை?
ஏன்டா வளர்ந்த மாடே, இவ்வளோ நேரம் எங்கே போன?
ஏ முக்காடு போட்ட முள்ளங்கி, கால்மி செத்த குளம்.
என்னது செத்த குளமா?
என் பேரு டெட்பூல். உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? தெரியாதுல்ல, அதனால தான் என் பேர் டெட்பூலுங்கிறத மாற்றி செத்த குளம்னு வச்சுக்கிட்டேன் தமிழில்.
ஐயோ செல்வியக்கா, சண்டை போட்டதுனா போதுங்கக்கா, அங்க அவருக்கு ஆஃபீஸ்க்கு வேற லேட் ஆகுது. அதுக்கு இப்ப நான் என்னடி பண்ணணும்? காலையில இருந்து என்னை எல்லாரும் கடுப்பேத்திட்டு இருக்கீங்க.
என்னக்கா ஒரு குடம் தண்ணி கூட விட்டு தர மாட்டீங்களா?
ஏமா இப்போ உங்க ரெண்டு பேரும் சண்டை நிறுத்துறீங்களா இல்லை நான் தண்ணி நிறுத்தவா?
ஏய் நீ என்ன ஓசியில தண்ணி கொடுத்துட்டு போற? அதான் காசு வாங்குறல, பேசாம இருடா கொஞ்ச நேரம்.
எப்பா தம்பி அவளுக கிடக்குறாளுக, எங்களுக்காக தண்ணியை விடுப்பா.
செல்வி அக்கா, உங்களால தாக்கா இவ்வளவு பிரச்சனையும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாதான் என்ன? ஏய் நான் தாண்டி முதல்ல வந்தேன், நான் எதுக்கிட்டு விட்டு கொடுக்கணும்? உனக்கு தேவைன்னா நீ முதல்ல வந்து நின்றுக்க வேண்டியதானே.
போதும்க்கா, இவ்வளவு நாள் பழகுனதுக்கு நல்லா பண்ணிட்டீங்க.
வந்துட்டா பெரிய இவ வசனம் பேச, போடி இவளே.
செல்வி அக்கா போதும், என்னோட பொறுமையை ரொம்ப சோதிச்சிட்டீங்க.
ஏய் பேசாம போயிரு, ஆத்திரத்தை கலப்பாத.
ஓ அப்படி என்ன பண்ணுவீங்க?
இங்க பாருடி, ரொம்ப பேசினா கொடை தடுத்து மண்டையை பொளந்துருவேன்.
எங்க பொழங்க பாப்போம், தைரியம் இருந்தா. ஆ என் மண்டை போச்சே. ஓ என்னவே அடிச்சிங்களே, இப்ப நான் என்ன பண்றேன்னு பாருங்க. ஐயோ என் முடிய பிடிச்சி இழுக்கிறாளே. ஐயோ என்ன இவளுக்கு முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து சண்டை போடுறாளுக. இந்தாம்மா, ஏய் என்னம்மா பண்ணிருக்கீங்க?
எப்பா சரியான லம்பாடி பொம்பளைகளா இருப்பாளுக போலையவளுக.
ஏண்டி திமிர் பிடிச்சவளே, என் மேலே கை வச்சிட்டியா? உன்னை என்ன பண்றேன் பாரு.
அக்கா உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, பாத்துக்கோங்க.
ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி.
அக்கா அவங்க வாட்டுக்கு சண்டை போட்டே இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல தண்ணியை பிடிச்சி கிளம்புங்க. அக்கா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருங்க, நான் பக்கத்து தெருவுக்கெல்லாம் போய் கொடுத்துட்டு நாளைக்கே வர்றேன். அதுக்குள்ளே யார் ஃபர்ஸ்ட் தண்ணி பிடிக்கிறேன்னு முடிவு பண்ணி வைங்க. மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் யார் அடிச்சுக்கிட்டு செத்தா எனக்கு என்ன, நான் கிளம்புறேன்.
இன்னைக்கு உங்களால தான்க்கா நான் தண்ணி பிடிக்க முடியாம போயிருச்சு.
போடி, நான் மட்டும் என்ன பத்து குடமா பிடிச்சிட்டேன், உன்னால நானும் தண்ணி பிடிக்க முடியாம போயிருச்சு. ஏண்டி தண்ணி எங்கடி? இவ்வளவு நேரமா என்ன பண்ண? நான் ஆபீஸ் கிளம்பணுமா வேண்டாமா?
ஆ என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க? நீங்க போய் ஒரு குடம் தண்ணி பிடிச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா?
இப்போ நான் என்ன கேட்டுட்டேன், நீ என்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க?
அந்த செல்வி அக்கா ஒரு குடம் தண்ணிக்காக என்ன அவமானப்படுத்திட்டாங்கங்க. இத்தனை வருஷம் பழக்கத்துக்கு அர்த்தமே இல்லைங்க.
ஆமா, நீ மட்டும் அப்படியே ரொம்ப அமைதி, உன் வாய் மட்டும் என்ன சும்மாவா இருந்திருக்கும்? போடி, உன்னை நம்பினதுக்கு நான் இருக்கிற தண்ணியை குளிச்சுட்டு கிளம்புறேன்.
போயா போ, உன்கிட்ட வந்து என் கஷ்டத்தை சொன்னேன் பாரு, நான் போய் செவுத்துலயே முட்டிக்கலாம். சி என்ன பேச்சு பேசிட்டாங்க இன்னைக்கு.
என்னடி செல்வி, நீ தண்ணி பிடிக்க போனியா இல்லை கோட்டையில் போய் பதவி ஏற்க போனியா? ஏன் இவ்வளோ நேரம்?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த பட்டு தாங்க. அவ என்ன செஞ்சா தெரியுமா? என் தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டா.
ஐயோ, நீ வச்சிருக்க சௌரி முடியாச்சே, பிடிச்சி இழுத்துருந்தா கையோட வந்திருக்குமே.
போயும் போய் இந்த ஆளுகிட்ட வந்து சொன்னேன் பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
வெளியில தான் கிடக்கு செருப்பு, நான் வேணா போய் எடுத்துட்டு வரவா?
நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அட போடி, நீ ஒரு நாளைக்கு பத்து சண்டை எடுத்துட்டு வருவ, அதெல்லாம் உட்காந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? சரி, நான் வேலைக்கு கிளம்பிட்டேன், நீ என்னமோ பண்ணு.
என்னங்க கொஞ்சம் நில்லுங்கங்க, நான் சொல்றத கொஞ்சமாவது கேளுங்கங்க.
நீ சொல்கிறத நான் கேட்டா அப்புறம் நான் வீட்டிலேயே தான் இருக்கணும், அப்புறம் பொழப்ப யார் பார்க்கறது?
ம், நம்மளை கட்டின புருஷன் மதிச்சா தானே அடுத்தவங்க மதிப்பாங்க. ஆம்பளைங்க வேலைக்கு போறோன்ற ஒரு வார்த்தையில முடிச்சுறாங்க. ஆனா நம்ம தலையெழுத்து கடைசி வரைக்கும் இப்படியே புலம்பி தான் சாகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.